அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 50 இடனறிதல் குறள் எண் 500. காலால் களரில் நரியடும் கண்ணஞ்சா வேலால் முகத்த களிறு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், வேலேந்திய வீரர்களை வெற்றி கொண்ட யானையும் கால் புதைந்து விடும் சேற்று நிலத்தில் அகப்பட்டு கொண்டால் நரிகள் அதனை கொன்றுவிடும் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது அச்சம் அறியாதனவும் வேலேந்திய வீரர்களை குத்தி கோத்த தந்தங்களை உடையனவும் ஆகிய ஆண் யானைகள் கால் அழுந்தும் சேற்று நிலத்தில் புகுமாயின் அற்ப நரிகளும் கூட அந்த அச்சம் அறியாத யானைகளை கொன்று விடுமாம். எந்த உயிரினங்களும் தான் இருக்கும் இடத்தை விட்டுவிட்டு இருக்க முடியாத இடம் போய் வீம்புக்கு இருந்தால் அதற்கான ஆபத்து அது இனத்தால் மட்டுமல்ல, யானைக்கு அதனினும் சிறிய இனமான குள்ள நரிகளால் கூட ஆபத்து வரும் என்பதையே காலால் களரில் நரியடும் கண்ணஞ்சா வேலால் முகத்த களிறு என்ற குறள் மூலம் இடனறிதல் அதிகாரத்தில் இருக்கும் இடம்தான் நமக்கு பாதுகாப்புகளில் எல்லாம் உயர்ந்த பாதுகாப்பு என்று வள்ளுவ பெருந்தகை இடத்தின் சிறப்பினை இடனறிதல் அதிகாரத்தில் நமக்கு இடனறிக என்று அடிக்கடி விளக்கி கூறுகிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.